கடந்த பதினெட்டாம் திகதி இரவு கொழும்பு மித்தனிய பகுதியில இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல மூன்று பேர் கொலை மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவத்துல கச்சா என்று அழைக்கப்படுகின்ற அருண பிரியந்த மற்றும் அவருடைய ஒன்பது வயது மகன் மற்றும் ஆறு வயதுடைய மகள் ஆகியோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். சம்பவம் இடம்பெற்ற இடத்திலேயே அருண பிரியந்த உயிரிழந்ததுடன் அவருடைய இரண்டு குழந்தைகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளினை மேற்கொண்ட போலீசார் தமக்கு வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் அந்த இனம் தெரியாத நபராக காணப்பட்டவர், அதாவது கச்சா என்கின்ற அந்த நபர் வந்து தனது இரண்டு பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தார். அந்த வேளையில் இனம் தெரியாத இரண்டு நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களாகவும் அவர்கள் அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தி சென்றவர்களாகவும் தான் இதுவரையும் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் அவ்வாறு குறிப்பிடப்பட்ட அந்த நபர்களில் அந்த துப்பாக்கிதாரியை நேற்றைய தினம் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த நபர் நாற்பத்தி ஆறு வயதுடையவர் எனவும் போலீசார் அடையாளம் குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று கற்குழி ஒன்றினுள் கைவிடப்பட்ட நிலையில் சுழியோடி ஒருவருடைய உதவியினால் இந்த மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில காவல்துறையினரை சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த கைது செய்யப்பட்ட இரண்டு அதிகாரிகளில் ஒருவர் தான் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு முன்னைய தினம் அவருடைய கையில் இந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. ஆனாலும் இந்த கொலை செய்யப்பட்ட நபரினுடைய பெயரில், அதாவது இந்த அருண பிரியந்த என்பவருடைய பெயரில் நீதிமன்றத்துல பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. என்று சொன்னால் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி அனுமதி இல்லாமல் வைத்திருந்த உட்பட பல குற்றங்கள் அவரிடம் மீது சுமத்தப்பட்டு பல வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் அவர்களுக்குடைய மோதல், அதாவது இந்த பாதாள உலக குழுக்களினுடைய மோதலாக இருக்கலாம் அல்லது தனிநபருடைய மோதலாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த இரண்டு பிள்ளைகளும் அவர்கள் எந்த ஒரு தொடர்பையும் அவர்கள் மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் தந்தையினுடைய சென்ற காரணத்தினால் அந்த இரண்டு உயிர்களையும் அவர்கள் கொலை செய்திருக்கின்றார்கள்.